போகர் ஏழாயிரம் என்ற நூலில் சித்தர்கள் அனைவரும் எங்கு சென்று தவம் செய்தாலும் சித்தியாகாத காரியம் திருச்சி வெள்ளூர் திருக்காமேஸ்வரர் சன்னதியில் அமர்ந்து தவம் செய்தால் சித்தியாகும் என்பதால் போகர், பாம்பாட்டி சித்தர், புலிபாணி ஆகியோர் தலைமையில் கோவிலை சூழ்ந்து சித்தர்கள் குழுமமே தவம் செய்ததாகவும், வெள்ளூர் திருக்காமேஸ்வரர் பெருமானிடம் போகர் சிவபோக சக்கரத்தை பிரதிஷ்டை செய்த பின்னரே பழனியில் நவபாஷான ஞான தண்டாயுதபாணி விக்கிரத்தை பிரதிஷ்டை செய்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இன்றும் திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலின் மகா மண்டபத்தில் போகர் பிரதிஷ்டை செய்த சிவபோக சக்கரத்தை தரிசனம் செய்யலாம். திருக்கோவிலின் ஈசான பாகத்தில் அமைந்துள்ள சுரங்கத்தில் கம்பீரமாக போகர் காட்சி தருகிறார். அரூபமாக இன்னும் எண்ணற்ற பல சித்தர்கள் தவம் செய்வதாக அகஸ்தியர் நாடியிலும் வசிஷ்ட நாடியிலும் காகபுஜண்டர் நாடியிலும் காணப்படுவது சிறப்புக்குரியதாகும். பழனியில் நவபாஷணத்தால் ஆன murugan சிலை பிரதிஷ்டை செய்வதற்கு முன் bhogar siddhar Trichy Vellore Thirukameswarar ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்து அமர்ந்து தவம் செய்த சக்தி வாய்ந்த சிவபோக சக்கரத்தை வணங்கி ஓம் bhogar siddhar நமக என்று ஒருமுறை பதிவிடவும். உங்கள் தொழில் வியாபாரம் செழிக்கும், லாபம் பன்மடங்கு பெருகும். நீங்கள் நடக்காது என்று நினைத்த காரியம் நடக்கும். நீங்கள் கிடைக்காது என்று நினைத்ததும் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ bhogar siddhar நமக.